நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விரால் மீன் நிறையவே இருக்குது. விரால் மீன் மட்டும் கிடையாது, கேட் ஃபிஷ், அதாவது ஆப்பிரிக்கன் தேலின்னு சொல்லக்கூடிய அந்த மீன் பார்த்தீங்கன்னா 20 கிலோவில் இருக்குது. அதை பிடிக்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நம்ம மட்டும் கிடையாது, சுகுமாரன் பார்த்தீங்கன்னா வலை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு அவர் தான் பிடிக்க போறாரு எல்லா மீனையுமே. பெரிய மீனாக என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய சைஸில் ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ் இருக்குது. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம அழிக்க போகிறோம். எதுக்காக அழிக்க போகிறோம்னா, நாட்டு மீன் இனங்களை இந்த கேட்ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அடியோடு அழிச்சிரும். நாட்டு மீன் இனங்களை இந்த கேட்ஃபிஷ் அடியோடு அழிச்சிருச்சுன்னா மனிதர்களுடைய வாழ்வியல் பெரிய அளவில் பாதிக்கப்படும். அது மட்டும் கிடையாது, இந்த கேட்ஃபிஷை உணவாக உட்கொள்வது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். ரொம்ப வருடங்களுக்கு பிறகு இந்த இடத்துல இந்த அளவுக்கு நீரோட்டம் கம்மியாக இருக்குது. இதை பயன்படுத்தி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கேட்ஃபிஷ் எல்லாத்தையும் அழிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த சீசனில் நமக்கு நிறைய நாட்டு மீன்கள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மீன்களை பிடிக்கலாம் வாங்க.
சூப்பர். பொறுமை பொறுமை. என்னண்ணா அது கேட்ஃபிஷா? அண்ணா சூப்பர்ண்ணா. ரிவர் மான்ஸ்டர் சுகுமாருக்கு சேத்துக்கு அடியில் ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன மீன் பார்க்கலாம் மக்களே. அநேகமாக சொரா மீனை தான் பிடிச்சி இவ்வளோ சீனை போகிறாருன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை திமிங்கலமாக இருக்குமோ? என்ன மீன்? உண்மையாகவே திமிங்கலத்தை பிடிச்சிட்டாரு மக்களே. என்னண்ணா அது மக்களை, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பார்த்து பார்த்து. சரியான சைஸ்ண்ணா. தாத்தா சொன்ன மாதிரி உப்பு கண்டம் போட்டுடலாமா? புட்றா புட்றா, டே புட்றாரா.
உள்ள விட்டுறாத. திசை திருப்பிட்டான் பார்த்தியா? போட்ட திசை திருப்பிடுவாங்க.
வருங்காலத்தில் பெரிய மீனவன் ஆயிடுவான் நான். எத்தனை கிலோடா இருக்கும்?
3 கிலோ.
3 கிலோ இருக்கும். ஏன்டா கம்மியாக சொல்கிறாரு? 20 30 சொல்லுங்களேன்டா.
6 கிலோ இருக்குங்க.
சூப்பர் சைஸ்ரா. நீ சாப்பிட்ருக்கியா தம்பி இந்த மீனை? நல்லா இருக்குமா? எப்படி சமைப்ப?
தோலை உரிச்சு, மண்டையை வெட்டி தோலை உரிச்சு
ஆ ஆ
வெட்டி வேக வச்சு நாய்க்கு போட்டுருவேன்.
பீஸ் பீஸாக சின்ன சின்னதாக போட்டு பொடி பொடி கலக்கி சில்லி விட்டுருவாங்க.
வறுப்பீங்களா? ஆ சரி, வறுவல் மாதிரி.
ம்.
சூப்பர்ரா. மக்களே, இப்போ சுகுமாரன் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வீசிக்கிட்டு இருக்காரு. என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய கேட்ஃபிஷ் இருக்குது. பெருசுனா ஒரு 20 கிலோவுக்கு மேலே இருக்குது. இப்போ நமக்கு எவ்வளோ பெருசு கிடைக்குன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாங்கள் 8 கிலோ வரைக்கும் பிடிச்சிட்டோம். 20. ஏய் வீசுறா வீசுறா, மாட்டிருக்கானா?
மழை காற்று குழுவில்.
அண்ணா இருக்குண்ணே.
மக்களை, இந்த மீன் பார்த்தீங்கன்னா கெளுத்தி மீன் வகையை சேர்ந்தது. ஒரு பெரிய கேட் ஃபிஷ் மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். அது கையில் குத்துனாலே கடுக்கும். ஆனால் இந்த மீனோட முள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குது. குத்துனா கண்டிப்பாக ஒரு 10 தையலாவது போடுற மாதிரி இருக்குது.
ரெண்டு இருக்குது.
அந்த ஒரு மீனை
இங்கேயே ஒன்று படுத்துட்டு இருந்திருக்குண்ணா. இது ஓடுதா? இப்போதான் காலில் அடிச்சுட்டு ஓடுது.
ஏன்னா பால் ஒயிட் கலரில் இருக்குது.
இரு தம்பி, கால்
அல்பினோ.
ஆனால் அதை எடுண்ணா, ஒயிட் கலரில் இருக்குது கேட் ஃபிஷ்ஷு.
தம்பி தொட்டில் விட்டு விடலாமா? நீ கொண்டு விட்றியா?
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எதுக்கு ஏன் மீன் எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கா? இங்கே பாருங்க, இதான் முள். உப்பு
முள்ளெல்லாம் இருக்காது, விட்டத்த முள்ளு ஒன்று தான் நல்லா இருக்குது.
இதான் மக்களே அந்த முள். இது குத்துனாதான் சரியான கடுப்பு கடுக்கும்.
இது எடுத்து போடு தம்பி, இதுதான் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
இது ரொம்பவே விஷத்தன்மை அதிகமாக இருக்கும். இதான் நான் குத்துனா கடுக்கிறது, ரொம்பவே கடுக்கும்.
ம்
எனக்கு சின்ன வயசில் ஒரு நாள் குத்திருச்சு. தாத்தா ஒரு 50 கிலோ பிடிச்சிருப்பாரு. நம்ம அங்கே ஒரு 50 கிலோ பிடிச்சி நம்ம கிருஷ்ணா ஏற்றிக்கிட்டு இருக்கான். இந்த மீனெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரில. தாத்தா பார்த்தீங்கன்னா எல்லா மீனையும் கருவாடு போட போகிறாரு. நாங்கள் என்ன பண்ணுறோன்னு இன்னும் முடிவு பண்ணல. நிறைய மீன் இருக்குது இந்த இடத்துல.
தூக்கவே முடியல ப்ரோ.
ஓகே
முடியலையே.
தூக்க தூக்க எத்தனை கிலோடா இருக்கான்?
நண்பர்களே, இந்த குழியில் உள்ள எல்லா கேட்ஃபிஷையும் நம்ம பிடிச்சி எடுத்துட்டோம். இது போக நிறைய மீனை நிறைய பேர் வாங்கிட்டும் போயிட்டாங்க. இந்த மீன் எல்லாத்தையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இப்போ நம்ம விரால் மீன் பிடிக்கிறதுக்காக இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல நிறைய விரால் மீன் இருக்குது, வாங்க போகலாம்.
இவ்வளோ மீனை பிடிச்சி தூக்க முடியல மக்களை, எல்லாத்தையும் போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்காரு. நண்பர்களே, இப்போ நம்ம ரெண்டாவது குழிக்கு வந்துட்டோம். இந்த ரெண்டாவது குழியில் பார்த்தீங்கன்னா தடாலடியான விரால் இருக்குது. என்னத்தை பிடிக்க போகிறான்னு தெரியல. ஆழம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அண்ணன் விசிறி வலை வீச போகிறாரு. என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சதுப்பு நில மக்களை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது ஃபுல்லாக தண்ணி இருக்கும். இப்போ வந்து ட்ரை சீசன்னால தண்ணி அங்கங்கே தேங்கி தேங்கி குட்டை குட்டையாக இருக்குது. இந்த குட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே மீன் தான் சர்வே ஆகிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா விரால், இன்னொன்று இந்த கேட்ஃபிஷ்ஷு. நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல அதிகமாக கேட்ஃபிஷ் இருக்குது. இந்திக்காரவங்க தான் அந்த மீனெல்லாம் நிறைய பிடிச்சி சாப்பிட்றாங்க. நம்ம தமிழ்காரவங்க பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து பிடிக்கிறது கிடையாது. எல்லாம் இந்த விராலை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி சுத்தமாக விராலே இல்லை இந்த இடத்துல.
வா, இன்னும் கொஞ்சம் இங்கிட்ட வந்திருக்கணும்.
ஏன்னா இப்போ மட்டும் வலை வட்டம்.
இல்லை
விராலு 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 அண்ணன் ஒரு விரால் குட்டியை பிடிச்சிட்டாரு.
இந்த பக்கம்
இதான் விரால் குட்டி மக்களே. விரால் குட்டி வந்து உங்களுக்கு அடையாளம் தெரியல அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. வரி வரியாக இருக்கணும். அந்த வரி பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் கலரில் இருக்கணும், பால் ஒயிட் கலரில் இருக்கணும், மஞ்சள் கலரில் இருக்கக்கூடாது. இது வந்து விரால்.
இது பார்த்தீங்கன்னா குறவை. இதுலேயுமே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்காது. நல்லா பாருங்கள், எல்லோ கலரில் டாட் டாட்டாக இருக்கும். இதான் குறவை. இங்கே பாருங்கள், ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு காட்டுறேன். இது வந்து விரால், இது வந்து குறவை. இதான் டிஃப்ரெண்ட்டு.
ஏன் தம்பி
இதோட ஹெட்டை பார்த்தீங்கன்னா கூட நல்லா கண்டுபிடி.
நல்ல சைஸ்.
வெரி குட்.
வாடா வாடா.
விட்டுருக்குதுண்ணா.
ஐயோ, எவ்வளோ இருக்குன்னு பாருங்க வெயிட்.
நோண்டிட்டு ஓடுவாரு. எத்தனை கிலோ ஒன்று இருக்கும்? எத்தனை கிலோ இருக்கும்? 4 கிலோ, 7 கிலோ.
வாயை மட்டும் ஓப்பன் பண்ணா.
ஏன்
ரொம்ப
சத்துன்னு ஏன்னா இது ஆப்ரேஷனாக ஒன்று போதும், வெட்டி கூறு போடுங்க தம்பி.
வாயை ஓப்பன் பண்ணுறா கிருஷ்ணா. கிருஷ்ணாவுக்கு இந்த மீனில் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகம்னா.
அழகாக வெட்டிடுவானா?
ஆ,
இந்த மாதிரி இன்னும் நிறைய மீன் இருக்கானா?
இதோட பெருசு அது. அண்ணா அது
சரி விட எப்படியா கிடக்கணும்.
கடிக்குதானா? பல்லு இருக்குதா?
ஆமாம், எட்ஜில் இருக்கும் பல்லு.
கொஞ்சம் அடி வச்சு காமி தம்பி. இதோட கொஞ்சம்
டேய் இங்கே வாடா டேய்.
ஓடு போடு சம்மா ஊரியன் இருக்கேன்.
இங்கே பாரு.
அது எப்படி அங்கே இருக்கு, அது இடம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சொல்லணும் தம்பி, ரீசனிங் சொன்னீங்க.
நண்பர்களே, ஒரு வழியா நம்மளோட டார்கெட்டான இந்த ரெண்டு அவுரி மீனை பிடிச்சாச்சு.
தொங்க விட்டு ஆடு தோலை உரிக்கணும், வாயில கட்டி தொங்க விட்டு சுற்றி வேறத்தோட தோலை
மீசை உள்ள அவுரி மீன் கடிக்குது. அப்போ
தம்பி.
நான் கடிக்குதுன்னு உண்மையாவே வாயை தொட்டு பாருங்க எவ்வளோ பல்லு இருக்குன்னு.
ஆ சரி தெரியும். அமுக்கு ரொம்ப அந்த
நல்ல சைஸ்ண்ணா. தம்பி, இதில் நீங்கள் சில்லி போட்டிங்கனாலே ஒரு 5-6 கிலோவுக்கு மேலே வரும்டா.
5-6 கிலோவா? மிச்சம்
மக்களே, நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு.
நான் விளாடுங்க, நாங்களும் வரணும்.
தூக்க கூட முடியல, சரியான மீன்.
நாங்களும் வரணும்.
அது மட்டும் கிடையாது, பெரிய கேட்ஃபிஷ்ஷு வேற உயிரோட தான் இருக்குன்னு அந்த கேட்ஃபிஷ்ஷு. ஒரு ஒரு மீனும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்கும். 5 கிலோ இருக்கும்லண்ணா?
இருக்கும்.
எல்லா மீனும் 5 கிலோ இருக்கும். இந்த மீனை தான் நாங்கள் டார்கெட் பண்ணி வந்தோம். இது போக பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸே எங்களுக்கு எல்லாமே விரால் மீன் நிறைய கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ விரால் மீன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோவுக்கு மேலே விரால் மீன் இருக்கும். அதில் பாதி மீன் நிறைய பேர் கொடுத்துட்டோம். அது போகவே எங்களுக்கு இவ்வளோ விரால் மீன் இருக்குது.
ஒரு ஒரு விரால் மீனும் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் இருக்கும். நல்ல நாட்டு விரால். நாட்டு விரால் கிடைக்கிறதே கஷ்டம். இப்போ எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் நாட்டு விரால். இதோட கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மயில் தோகை மாதிரி இருக்கு பாருங்க. அம்மா. ஓகே ஆங்கிலர்ஸ், உங்களுக்கு விரால் மீன் பிடிக்கும்னா இந்த ஸ்பாட்டுக்கு வாங்க. இந்த ஸ்பாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே
பிடிக்காதவங்க அன்சப்ஸ்கிரைப்
அண்ணா, தூக்குண்ணே தூக்குண்ணே மீனை தூக்குண்ணே.
என்னன்னு பாரு.
ஓடனா பாகுபலி கட்டப்பா.
ஓகேவா?
மக்களே, மீன் தரமான மீன், எப்படி பார்த்தாலும் 5 கிலோவுக்கு குறையாத கேட்ஃபிஷ்.
ம்,
ஆனால் எவ்வளோ மீன் பிடிச்சிங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 30 மீன் பிடிச்சிருப்போம். பாதி தூக்க முடியும்னு தூக்கி போட்டோம். எங்களால் எவ்வளோ தூக்க முடியுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேவா?